Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, நான் வந்து ரோஸ் பிளான்ட் வந்து நர்சரியில் வாங்கும்போது ஒரு டார்க் கலரில் இருந்தது, டார்க் எல்லோவில் இருந்தது, இல்லை டார்க் ரெட்டில் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ரோஸ் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. கலர் அப்படியே விளறிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கு அதே டார்க் கலரில் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம நர்சரியில் வாங்கும்போது அவங்க வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து நிறைய கொடுப்பாங்க. அதே இப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிளான்ட் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா அவங்களுக்கு எந்த அளவு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நமக்கு வந்து அதோட அளவு வந்து மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பிளான்ட் வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதுக்கு மாறாக நம்ம வந்து ஆர்கானிக்கில் என்ன ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்னோடய பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடர் டார்க் கலரில் தான் இருக்கும். இது பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். பூ எல்லாமே பார்த்திங்கனாலே தெரியும். இதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட இது பிளாக் ரோஸா அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்டாங்க. அந்த லெவலுக்கு இருந்தது. இப்போ நான் வந்து இந்த மாதிரி என்னோடய பிளான்ட்ஸில் வந்து கலரை வந்து இப்படி அடர்த்தியாக வந்து கொண்டு வரதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி வைங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூக்கள் இருந்தது. இப்போ அந்த பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு அடுத்த பேட்ச் பூக்கள் வந்து வந்தாச்சு. துளிர்களும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வச்சுருக்குது. உங்களுக்கு இதை ரெகுலராக வீடியோவில் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். என்னோடய எல்லா பிளான்ட்ஸுமே அப்படி தான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இது பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டு வச்சுருக்கு ஒரு கணுவில் பாருங்கள். இதுக்கு நம்ம எந்த ஒரு செயற்கையான ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃபுல்லாகவே வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். உங்களுக்கும் அந்த ஃபெர்டிலைசர்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபெர்டிலைசர் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வேண்டான்னு சொல்லி தூர போடுற அதுதான். இந்த செடியெலாம் துளிர்க்கவே மாட்டேன்னுச்சு. இப்போ பாருங்கள், துளிர்த்து இன்னும் கொஞ்சம் நாளில் மொட்டு வந்துடுவாங்க. குட் ரிசல்ட்டு தான்.
அதிக துளிர்கள் வைக்கும், அதிக மொட்டுக்கள் வைக்கிறது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஃபெர்டிலைசர் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இதுதாங்க அந்த ஃபெர்டிலைசர். இந்த ஃபெர்டிலைசர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்லி தூர போடுற அந்த இதுதான் நம்ம இன்றைக்கி வந்து நம்மளோட ரோஸ் பிளான்ட்டுக்கு கலரை வந்து அடர் நிறமாக்குறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது கலர் மட்டும்தான் அடர் நிறமாகுமா, இல்லை வேறு ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கானா? இதுலேயும் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் நல்ல துளிர் வந்து நிறைய வைக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பீட்ரூட்டோட தோலை ஊற வச்ச அந்த தண்ணி தாங்க. அந்த தண்ணியை வச்சு தான் இப்போ வந்து நம்ம இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கான ஃபெர்டிலைசரை வந்து செய்ய போகிறோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ண பீட்ரூட்டோட தோலெல்லாம் தண்ணியில் வந்து ஊற வச்சாச்சு. 2 நாள் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதோட ஒரு 5 லிட்டர் பக்கம் தண்ணியை ஆட் பண்ணி அதை வந்து நம்ம பிளான்ட்டுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை நம்ம கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளான்ட்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலில் வந்து வளரும். நிறைய வந்து நம்ம வாங்கின கலர்லேயே பூக்கள் வந்து நிறைய பூக்கும். இப்போ நீங்கள் வாங்கும்போது ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அந்த டார்க் ரெட் கலரில் வந்து உங்களுக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். கலர் வந்து ரொம்ப விளர்ன மாதிரி இருக்காது. இப்போ எல்லாரோட கேள்வி என்னவாக இருக்குன்னா, நீங்கள் வந்து எதுக்கு ரெகுலராக வந்து அடிக்கடி வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கிறீங்க, எப்போவாவது ஒரு தடவை கொடுத்தா போதும்ல அப்படின்னு நினைப்பீங்க. இதுவே தரையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெகுலராக தண்ணி ஆட் பண்ணணும்னு கிடையாது, ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கணும்னு கிடையாது. ஆனால் இது மாடி தோட்டத்தில் இருக்குது. மாடியில் வந்து அதுக்கான சத்துக்கள் எதுவும் கிடைக்காது. நம்ம கொடுக்க கொடுக்க தான் அதுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ரெகுலராக வந்து இதுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலைனாலும் செடி அதோட ரிசல்ட்டை வந்து நமக்கு அப்படியே காட்டிடும். மனசு ரொம்ப நொந்து போயிடும். ஸோ அதனால டெய்லி காலையிலையும் நைட்டும் வந்து எனக்கு வந்து என் பிளான்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் என்னோட ரொம்ப ஒரு பெரிய ஒர்க்கு. அதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்குறது தான் என்னோட முக்கியமான வேலை. எந்த ஃபெர்டிலைசராக இருந்தாலும் நம்ம இலைகள் வழியாக கொடுக்கும்போது அதுக்கான ரிசல்ட் வந்து சீக்கிரமாகவே நமக்கு தெரியும். வேர் வழியாக கொடுக்கும்போது அது திரும்ப இலைக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுவே இலைகள் வழியாக கொடுக்கும்போது அப்படியே வந்து சீக்கிரமாக அந்த ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம்.
உங்ககிட்ட ஸ்ப்ரேயர் இல்லைன்னா, என்கிட்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, பட் ஆனால் அதை நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். எதனாலும் நல்லா புளிக்க வச்சு கொடுக்கும்போது அதோட ரிசல்ட் வந்து இன்னுமே நமக்கு நல்லா வந்து கிடைக்கும். புளிக்க வச்சு கொடுக்கும்போது அதில் என்சைம்ஸ்லாம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நம்மளோட ரோஸ் பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். புளிக்க வச்சதை அப்படியே கொடுக்காம வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா போதும், சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இவங்க திரும்ப மொட்டுகள் வச்சு திரும்ப பூக்கள் வச்சுட்டாங்க. இங்க பாருங்க, இது ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இதில் எவ்வளோ பூக்கள் மொட்டுக்கள் இருந்துச்சுன்னு தெரியும். இப்போ திரும்ப அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. அடிக்கடி பூக்கிற வெரைட்டியில் இவங்களும் ஒருத்தங்க. நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ஃபெர்டிலைசர் கொடுத்தோன்னா அதை விட அதிகமாகவும் பூக்கள் இருக்கும். நல்லா எல்லா இலையிலையும் படுற மாதிரி சூப்பராக வந்து தொளிச்சு விடணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லது. நம்ம செடிகள் வந்து சீக்கிரமாக வந்து பூக்கள் பூக்கும், துளிர்கள் வைக்கும். இப்போ இவங்கள எல்லாருக்கும் தெரியும். பாருங்கள், அடுத்த ஷிஃப்ட்டுக்கு துளிர்கள் வச்சாச்சு. நிறைய அப்படியே ஒவ்வொரு கணுவுக்கும் துளிர் வச்சுருக்காங்க, பார்த்தாலே தெரியும். எனக்கு துளிர்க்கவே மாட்டுக்குது, செடிகள் எதுவுமே பூக்களே வரமாட்டேங்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து சூப்பரான ரிசல்ட்டில் நிறைய பூக்கள் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.